ஆப்ரேஷன் சிந்தூர் எதிர்கட்சிகள்ல குறிப்பா காங்கிரஸ், டிஎம்சி, அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள் இவங்க கிட்ட மிகப்பெரிய ஒரு சலசலப்புன்னு சொல்ல சலசலப்புன்னு சொல்றதை விட அவங்க மனநிலைமையை பாதிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப ரொம்ப பாதிச்சிருக்காங்க. என்ன ஆகுமோ வருங்காலத்துல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உலகளாவில் வந்து இந்தியாவை பத்தி புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யா என்னடான்னா உலகத்துல வந்து இந்தியா வல்லரசு நாடாக இனிமே தெரிந்து கொள்ளப்படும் அப்படின்னு புட்டின் அறிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல காங்கிரஸும் சரி, மற்ற எதிர்கட்சிகள், குறிப்பா டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸுடைய மம்தா பானர்ஜி கண்ணா பின்னான்னு உளறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான செய்தி. குஜராத்ல கட்சி நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்துல காங்கிரஸ் தலைவர் rahul gandhi என்ன சொன்னார் அப்படின்னா, காங்கிரஸ்குள்ள ட்ரோஜன் ஹார்சஸ் நிறைய இருக்கு அப்படி. இந்த ட்ரோஜன் ஹார்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நேரடியா சொல்லணும் அப்படின்னா கட்சிக்குள்ள, அதாவது காங்கிரஸ் கட்சிக்குள்ள உளவாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ள நடக்கிற பல செய்திகளையும் ஒரு சீக்ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை எல்லாத்தையும் கொண்டு போய் பாஜகவுக்கு தெரிவிச்சிடுறாங்க. இவங்களை முதல்ல களை எடுக்கணும், யார் யார் இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு. ஸோ முதல்ல வந்து ட்ரோஜன் ஹார்ஸ் ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் இன்னொரு பொதுக்கூட்டத்துல ராஜஸ்தான்ல நினைக்கிறேன், அந்த இடத்துல என்ன பேசினாரு அப்படின்னா, ரெண்டு விதமான குதிரைகளை அவர் கம்பேர் பண்ணி பேசினார். ஒன்று வந்து ரேஸ்ல ஓடக்கூடிய குதிரை, குதிரை பந்தயம் இருக்கு இல்லையா, அதுல ரேஸ்ல ஓடக்கூடிய அது திறமையான குதிரை. பல பேர் காங்கிரஸ்ல வந்து இந்த ரேஸ் பந்தயத்துல ஓடக்கூடிய குதிரை மாதிரி இருக்காங்க. பல பேர் வந்து அந்த குதிரை சரி வரல, அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிடுச்சு, திறன் குறைஞ்சிடுச்சுன்னா அந்த குதிரையை இந்த கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு வடநாட்டுல குதிரை மேல உட்கார வச்சு கூட்டு போவாங்க. அந்த மாதிரி பாராத் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய ஊர்வலம் மாதிரி வரும். அந்த இடத்துக்கு இந்த குதிரையை யூஸ் பண்றது. சில பல பேர் வந்து காங்கிரஸ்ல இந்த மாதிரி பாராத்துக்கு உபயோகிக்கப்படக்கூடிய குதிரையாக மாறிட்டாங்க. அது ஒரு இப்ப என்ன எடுத்து இரண்டாவது மீண்டும் குதிரையை பத்தி பேசுது. அதாவது என்னன்னா, சில பேர் வேலை செய்யறாங்க, பல பேர் வேலையே செய்யறது இல்லை, யூஸ்லெஸ், மெதுவா போறாங்க. அந்த பாராத் குதிரை மெதுவா தான் போகும், அடி அடியா போகும். ரேஸ் குதிரை மாதிரி வேகமா ஓடாது. அது ஒண்ணு. இப்ப சமீபத்துல ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி மத்திய பிரதேஷ் மாநிலத்துல மீண்டும் ஒரு கட்சியினுடைய பொதுக்கூட்டத்துல காங்கிரஸ் தலைவர் rahul gandhi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம கட்சியில இரண்டு விதமான குதிரைகள் இருக்கு. ஒண்ணு நல்ல குதிரை, நல்லா வேலை செய்யறாங்க. ஆனா இன்னொரு குதிரை வந்து நொண்டி குதிரை அப்படின்னு சொல்லிட்டாரு. தன்னுடைய கட்சிக்காரர்களையே அவர் வந்து ஒரு முறை இந்த மாதிரி உளவாளிகள்னு சொல்றாரு. கல்யாணத்துக்கு அழைச்சி போடைய மாப்பிள்ளை அழை ஊர்வலத்துக்கான குதிரை யூஸ்லெஸ் அப்படிங்கிறாரு. இப்ப என்னடான்னா ஒட்டுமொத்தமா நொண்டி குதிரைன்னு சொல்லிட்டாரு.
ஓகே ஓகேங்களா? இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம் இருக்கு. இதை உடனே வந்து மீடியால டிபேட்லாம் நடந்துச்சு. டைம்ஸ் now, இது மாதிரி பல ஆர் ரிப்பப்ளிக், வடநாட்டு, அது மாதிரி ஹிந்தி சேனல்லாம் எல்லாரும் கேட்குறாங்க, எதுக்கு இப்படி தன்னைத்தானே இந்த மாதிரி தூற்றிக்கிறாரு, தன்னுடைய கட்சி தொண்டர்கள் மேல நம்பிக்கையே இல்லை, அவமரியாதையா பேசுறாரு, கேவலமா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி டிபேட்லாம் ஓடிட்டு. சில பேர் சொல்றாங்க இது உட்கட்சி விவகாரம், இதுல எதுக்குன்னு. அப்படி பார்க்க கூடாதுங்க. ஒரு பொது வெளியில பொது கட்சி கூட்டத்துல, அதுவும் கட்சி கூட்டத்துல ஒரு மாதிரி பேசுறாரு. அவர் வந்து ஒரு பொறுப்பான எதிர்கட்சி தலைவரா வேற இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன வெளிநாட்டுல எல்லாம் அடிக்கடி போவாரு, அங்க போய் இந்தியாவை பத்தி குறை சொல்லி கேவலமா பேசிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் narendra modi பாரத பிரதமர் அவர்களை பேசினாரு, பல அரசியல் தலைவர்கள் மேல விமர் விமர்சனம்லாம் வச்சாங்க. அதெல்லாம் ஓகே. இப்ப இந்த மாதிரி தன்னுடைய ஓன் கட்சி தொண்டர்களுமே வச்சாக்க இது வந்து ஒரு தனக்குத்தானே நெருப்பள்ளி தலையில போட்டுக்கிற மாதிரி தோணலையா அப்படின்றதுக்கு சரியான பதில் யாருமே கொடுக்கல. எல்லாருமே என் காங்கிரஸை சார்ந்த ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து இது உட்கட்சி விவகாரம், உட்கட்சி விவகாரம். எது உட்கட்சி விவகாரம், எது பப்ளிக்? உட்கட்சி விவகாரம்னா கமிட்டி மீட்டிங்ல பேசியிருக்கணும், நீங்க வந்து அதற்கான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கணும், கரெக்டிவ் ஆக்ஷன் செஞ்சிருக்கணும். பொது வெளியில வந்து இந்த மாதிரி தொண்டர்களுக்கு ஏத்தாப்புல பேசினீங்கன்னா அவங்களுடைய மன உறுதி, அவங்களுடைய உழைப்பு எல்லாத்தையுமே நீங்க அவமரியாதை செய்யற மாதிரி தான் ஆகுது அப்படின்னு இது ஓடிட்டு இருக்கு. காங்கிரஸ்க்கு வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சது. குறிப்பா rahul gandhi, சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ஜெயராம் ரமேஷ், பவன் கேரா இவங்கெல்லாம் வந்து கண்ணா பின்னான்னு ஏதாவது பேசி உருட்டி தள்ளுறாங்க. ஏற்கனவே நம்ம இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வரைக்கும் மூன்று எலெக்ஷன்ல நம்ம பலதை பார்த்துட்டோம். சோனியா காந்தி வந்து என்ன சொன்னாங்க, மோடியை பார்த்து ரத்த கரை படைந்த கைகள்னு சொன்னாங்க, மரணத்தின் வியாபாரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மணிசங்கரை சொன்னாரு, வெறும் சா டீ விற்கிற ஆளு, அவருக்கு வந்து நாட்டினுடைய அரசியலையோ பொருளாதாரத்தை பத்தியோ நிதி நிலைமையை பத்தியோ என்ன தெரியும், வேணும்னா எங்க காங்கிரஸ் ஆபீஸ்ல ஓரமா ஒரு இடம் தரோம், டீ கடை போட்டுட்டு எங்களுக்கெல்லாம் டீ விற்கட்டும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மிக மிக கொச்சைப்படுத்தும் விதத்துல நீச்ச ஆத்மி, கீழ்த்தரமான மனிதர்னு மணிசங்கர் ஐயர் சொன்னார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு rahul gandhi, திருப்பியும் சௌக்கிதார் சோர்ஹை அப்படின்னு ஒரு ஸ்லோகன் எடுத்தார். ஆக மொத்தம் எல்லா நேரத்திலையுமே நீங்க பாத்தீங்கன்னா தோல்வி அடைய அடைய இது வந்து எலெக்ஷன்ல ஓகே. இன்னைக்கு வந்து இருக்கிற நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தானோட ஒரு பதட்டமான சூழ்நிலை, பகல்காவில் நடந்த கொடுஞ்செயல், அதுக்கு பதிலடி கொடுத்திருக்கு இந்தியா. அதை பத்தி எல்லாம் பேசாம கண்ணா பின்னான்னு பேசிக்கிட்டு அலையிறாரு அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு நடுவுல மம்தா பானர்ஜி என்ன, இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி மம்தா பானர்ஜி இதை விட கீழ்த்தரமான விமர்சனம் வைக்க முடியாதுங்கிற அளவுல தான் பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, மோடி என்ன எல்லாருக்கும் கணவரா, இவர் எப்படி சிந்தூர் வைக்க முடியும்? அதாவது சிந் ரெண்டு விதம் இருக்குங்க வடநாட்டுல வந்து ரெண்டு விதம் இருக்கு, இங்கேயே தமிழ்நாட்டிலையும் இருக்கும். ஒண்ணு வந்து நெற்றியில வைக்கக்கூடிய பொட்டு, இன்னொன்னு வந்து இந்த வகுடுல வந்து கல்யாணம் ஆனதுக்கு பிறகு வைக்கக்கூடிய ஒரு சிந்தூரம். இந்த சிந்தூரத்தை ஜென்ரலா ஹஸ்பண்ட் தான் வைப்பாங்க அப்படிங்கிறது கல்யாணமான பெண்களுக்கு முத முதல்ல அவங்க செய்வாங்க. அது மாதிரி ரைட். இதை வந்து மிகவும் கொச்சைப்படுத்தி கீழ்த்தரமான விமர்சனம் வச்சிருக்காங்க மம்தா பானர்ஜி. இவர் எப்படி வந்து அடுத்த பெண்களுக்கு சிந்தூர் வைக்க முடியும்? கரெக்ட், வைக்க முடியாது. அவர் வந்து சிந்தூரை வந்து சிம்பாலிக்கா தான் சொல்லியிருக்காரு. ஆபரேஷன் சிந்தூர்ல அந்த வேர்டுங்க, இப்ப டிசைனை நீங்க பாத்தீங்கன்னா அதை டிசைன் பண்ணி வடிவமைப்ப அமைத்ததே இரண்டு ராணுவ வீரர்கள் தான். அவங்க தான் அந்த ரெட் கலர்ல சிந்தூர்ல ரெண்டு ஓ இருக்குல்ல, ஒரு ஓல வந்து ஃபுல்லும் ரெட்டாகவும் இன்னொரு ஓல சிந்தினா மாதிரியும் இருக்கும். அது ஒரு மிகப்பெரிய மெசேஜை கொடுக்குது மக்களுக்கு அந்த சிந்தூர். இதே மாதிரி ரக்ஷாபந்தன், அதனுடைய காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஒவ்வொரு ஆண் மகனும் தன்னுடைய சகோதரிகளை பெண்களை காப்பாற்றுவேன் அப்படி. அப்படின்னா வந்து சகோதரிகளை தான் காப்பாற்றுவாங்க ரக்ஷாபந்தன். அப்போ ஒய்ஃபு அம்மாவெல்லாம் காப்பாற்ற மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் கிறுக்குத்தனமெல்லாம் கேள்வி கேட்கும். இது ஒரு சிம்பாலிக். சரி, பல கோயில்களுக்கு போறோம், பல குருஜிகளுக்கு இது பண்றோம். அப்பெல்லாம் பூசாரி வடக்குல அந்த மாதிரி பழக்கம் உண்டு. நம்ம இதுலலாம் கையில கொடுக்குறாங்க, அங்க வந்து நேராவே நெத்திலேயே இந்த பொட்டை இட்டு விடுவாங்க திலக மாதிரி. நான் வடநாட்டுல பல கோயில்கள்ல பார்த்துருக்கேன், அது மாதிரிதான் செய்வாங்க. இப்ப அவங்கெல்லாம் வந்து அந்த பூஜாரிகள் எல்லாமே இந்த பெண்களுடைய கணவர்மார்கள் அப்படின்னு ஆயிடுவாங்க. மம்தா பானர்ஜி வந்து தான் வந்து கல்யாணம் ஆச்சா என்னங்க, ச சில ரூமர்ஸ் இருக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்காங்க. அந்த அம்மா வந்து பொட்டு கூட வச்சுக்கிறது இல்லை, சிந்தூரத்தை விட்டுடுங்க, வகுடில் வைக்கக்கூடிய சிந்தூரத்தை வச்சிருங்க, பொட்டு கூட வைக்கிறது கிடையாது அந்த அம்மா. இது வந்து வேற எதுவுமே கிடையாது, சிறுபான்மையினருடைய ஓட்டு, அவர்களுக்காக போடப்படும் வேஷம். அந்த அம்மாவுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த மாதிரி narendra modi மேல ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு கீழ்த்தரமான ஒரு ஆபரேஷன் சிந்தூர் வேற ஒண்ணுமே கிடையாது, ஆபரேஷன் பிசினஸ் சிந்தூர் பிசினஸுக்கு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் அடிச்சுட்டு இவர் தன்னுடைய ஒய்ஃபையே கவனிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் இது பண்ணிட்டாங்க. அது வந்து குழந்தை ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப அவர் மம்தா பானர்ஜி சொல்றதை பார்த்தா அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவர் குழந்தை கல்யாணத்தை ஆதரிக்கிறாருங்கிற மாதிரி. எத்தனையோ சின்ன வயசுல அவருக்கே வந்து பதினாலு பதினஞ்சு வயசு, அந்த அம்மாவுக்கு பன்னெண்டு பதிமூணு வயசுல குடும்பத்துக்குள்ள எப்பவுமே இந்த உறவு வல் வலுப்படணும் அப்படின்னு சொல்றதுக்காக கல்யாணங்கள் பேசப்படும். நினைவு தெரியாத நாள்ல அவருடைய பேசின போது, அவரோட யசோதா பென் கிட்ட பேசின போது அவங்க சொல்லிட்டாங்க, நான் டீச்சர் ஆகிறேன். இன்னி வரைக்கும் அவங்க ஏதாவது பேட்டி கொடுத்துருக்காங்களா? narendra modi என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லியிருக்காங்களா? இல்ல narendra modi தான் அந்த அம்மா வந்து அந்த அம்மா வந்து மறுமணம் கூட செய்யாமல் ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவர் வந்து அதே மாதிரி தன்னை முழுமையாக நாட்டுக்கு அர்ப்பணித்து விட்டு பலவிதமான நலன்களையும் முன்னெடுப்புகளையும் இந்த நாட்டை பலப்படுத்துறதுலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எதுக்காக கொச்சப்படுத்து? இது எந்த மாதிரியான ஒரு நேரம் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த மாதிரி பயங்கரவாதிகளுடைய தாக்குதல்கள் எல்லாம் மேற்கொண்டு நடக்காம அவங்கள வந்து காட்டி கொடுத்து சரியான முறையில நடவடிக்கை எடுக்கிறத விட்டுவிட்டு ரோஹிங்கியாஸை உள்ள விடுறது, அதை ஒரு ஓட் பேங்க் பாலிடிக்ஸா செய்யறது. காங்கிரஸும் அதே மாதிரி எந்த விதமான வருத்தமும் தெரிவிக்காம பாகிஸ்தானுக்கே ஆதரவா பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இதை மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எதை நோக்கி போறாங்க? மைக்கு கையில கிடைச்சிருச்சுன்னா எதை வேணா பேசலாம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புல இருக்காங்க. இதுக்கு இன்னொரு உதாரணமா என்ன சொல்லலாம் அப்படின்னு, அல்கா லாம்பா அப்படிங்கிறவங்க, இவங்க வந்து முன்னாடி ஆம் ஆத்மி பார்ட்டியில தான் ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. மினிஸ்டர்லாம் எம்எல்ஏவா இருந்தாங்க, மினிஸ்டர் கிடைக்குன்னா கொடுக்கல அவங்களுக்கு. அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியில சேர்ந்துட்டாங்க. காங்கிரஸ் கட்சியில இப்ப அவங்க ஸ்போக்ஸ் பர்சனா இருக்காங்க. அந்த அம்மா ஒரு இது சொல்றது, இந்த ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்றதுக்கு பதிலா மோடியை நாங்கள் கடுமையாக சாடுகிறோம், ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்றுச்சு. ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இந்திரா காந்தியினால தன் பொற்கோவில் உள்ள அனு இராணுவ வீரர்களை அனுப்பப்பட்டு அங்க இருந்த பயங்கரவாதிகளை பிடிக்கிறதுக்கு செய்யப்பட்ட இது. அதை வந்து பொற்கோவில் நிர்வாகம் மிகப்பெரிய அளவுல கண்டித்து இது மிகப்பெரிய அவமரியாதை சீக்கியர்களுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த மாதிரி இருக்கிறத அந்த அல்கா லம்பா தனக்குத்தானே கோல் போட்டுக்கிற மாதிரி, தான் தலையிலேயே கொள்ளியை வச்சுக்கிற மாதிரி. ஆக மொத்தம் இவங்க எல்லாருமே என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய கட்சி தொண்டர்களை கேவலமா பேசுறாங்க, தன்னுடைய கட்சி நடவடிக்கைகளை வந்து தகாத நடவடிக்கைகளை பெருமையா பேசுறாங்க. எப்படி இவங்களை மக்கள் பாராட்டுவாங்க, ஒத்துப்பாங்க? ஆனாலும் இங்க நான் குறிப்பா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இதையெல்லாம் மீறி கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து பதினேழு கோடி மக்கள் காங்கிரஸுக்கு வாக்களிக்கிறாங்க அகில இந்தியாவுல. இந்த இடத்துலதான் நம்ம குறிப்பா எதை கவனிக்கணும்னா, நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏதாவது இந்த மக்கள் நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுனாக்கா பதினேழு கோடி மக்கள் வரைக்கும் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்களே. சரி, இது ஒரு பக்கம் இருக்கா. நகைச்சுவையா ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, குகேஷ் அவர் ஒரு சதுரங்க விளையாட்டு வீரர், பல முறை ஜெயிச்சிருக்கார். அதுவும் குறிப்பா மேக்னஸ் கார்ல்சன் அப்படிங்கிறவரை வெற்றி கண்டு வெற்றி வாகை சூடியிருக்கார். அவரை வந்து எல்லாருமே பாராட்டினாங்க, யங்கஸ்ட் பர்சன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு. ஓகே, இப்ப நடக்கிற ஒரு போட்டியில அவர் வந்து முதல் போ கேம்ல அவர் வந்து தோத்துட்டார். மேக்னஸ் கார்ல்சன் உடனே மேஜையெல்லாம் அப்படியே குத்தி, ஆ என்னால முடியும், என்ன நீ போன தரம் என்னை வெற்றி பெற்றுட்ட, இந்த தரம் நான் உன்னை வீழ்த்திட்டேன் பார் அப்படி இப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா உடல் மொழியில வெளிப்பாடு. குகேஷ் ஆனா காமா இருந்தார். இரண்டாவது போட்டியில, அதாவது ஃபைனல், அதுல வந்து அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஆல்மோஸ்ட் அவர் தோற்றுவிடக்கூடிய நிலையில தான் இருந்தாரு குகேஷ். ஆனா மன உறுதியை வச்சுக்கிட்டு, அது இந்தியர்களுக்கே உரிதான ஒரு இது, நீங்கள் எந்த பல விளையாட்டு போட்டிகள்லாம் பார்க்கலாம், அப்படியே பொங்கி எழுவாங்க ஒரு விக்கெட் விழுந்தாலோ இல்லை ஒரு சிக்ஸர் அடித்தாலோ வெளிநாட்டு வீரர்கள். ஆனால் இந்தியர்கள் அவ்வளோ ஓரளவுக்கு பண்ணுவாங்க. குகேஷ் வந்து அந்த மாதிரி எந்த வெளிப்பாடையும் காமிக்கல உடல் மொழி மூலமாக. தோற்கக்கூடிய நிலையிலிருந்து மீண்டு வந்து ஜெயிச்சார், அதை பாராட்டியிருக்காங்க. இப்ப சமூக வலைதளத்துல வந்து எந்த மாதிரி ஒரு மீம்ஸும் இதுவும் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, rahul gandhi குகேஷை பார்த்து கேட்கிறார், நீ ஜெயிச்சிட்ட அதெல்லாம் ஓகே, அது ஒரு பக்கம், அதை பத்தி கவலைப்படக்கூடாது. நீ எத்தனை வந்து பான், அதாவது காலாட்படை, அதை வந்து தோத்த, எத்தனை ரூக்ஸ் உன்னால தோற்கடிக்கப்பட்டது, எத்தனை குதிரை வீரர்கள் நீ இழந்த, இந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு கொடுத்தா தான் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு ஒரு அருமையான கம்பேரிசன் போய் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பாகிஸ்தானுக்கு இவரால் உதவி செய்யணும், பாகிஸ்தான் வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு அறிவிக்கணும், சைனாவுக்கு அவங்களுடைய ஆர்ம்ஸ் லாபிக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய்யணும். இதுதான் rahul gandhi முன்னெடுக்கப்பட்ட தலையாய குறிக்கோளா இருக்கு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.